எப்படிப்பட்ட புனிதம்! நீங்கள் குழுமி இருக்கக்கூடிய இந்த மக்கமா நகரம் எவ்வளவு புனிதமானதோ அவ்வளவு புனிதமானது. இந்த துல்ஹஜ் மாதம் எவ்வளவு புனிதமானதோ அவ்வளவு புனிதமானது. நீங்கள் குழுமி இருக்கக்கூடிய இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ அவ்வளவு புனிதமானது. லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து காபத்துல்லாவிலே தொழுவதற்காக ஆசையோடு ஆர்வத்தோடு கண்ணீரோடு செல்லக்கூடிய ஒரு மனிதன் அந்த காபத்துல்லாவிலே அருவருக்கத்தக்க அசிங்கமான ஒரு காரியத்தை செய்ய நினைப்பானாங்க? நினைப்பானா? இங்க இருந்து இஹ்ராம் அடைஞ்சு தல்பியா சொல்லிக்கிட்டே ஹஜ்ஜுக்கு போறாரு. ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஒரு நபர் அந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் அந்த கிரியைகளை நிறைவேற்றக்கூடிய அந்த சூழலில் கேடுகட்ட கேவலமான கலங்கப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை செய்வாரா? சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க, அடுத்தவனுடைய மான மரியாதையில நீ விளையாண்டா நீ மக்கமா நகரத்தை கேவலப்படுத்தினவனுக்கு சமங்கிறாங்க. உரைக்குதா உங்களுக்கு? ரசூல்லா கேட்கிறான், புரியுதாப்பா உங்களுக்கு? அடுத்தவனுடைய மான மரியாதையில விளையாண்டா நீ காபத்துல்லாவை கலங்கப்படுத்துறவனுக்கு சமம். எங்க கொண்டு வந்து வைக்கிறாங்க ரசூல்லா அடுத்தவனுடைய மானத்தை? துல்ஹஜ் மாதத்தோடு கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏன் இப்படி எல்லாம் சொல்றாங்க? இதுல நீ கவனமா இருக்க மாட்ட, மறந்துருவ. அந்த சிரிப்பு, அந்த சூழல், அந்த பேச்சு இன்னும் மறக்கடிச்சிடும். அப்படியே பேச பேச ரசிக்க ரசிக்க டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். கவனமா இரு, மறந்துடாத, இது ரொம்ப முக்கியமானது. இதன் மூலமாக தான் உன்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். கவனமாக இருங்கள்.